Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு நாலாவது வாரத்துக்கும் அரங்கம் நிறைந்த காட்சிகள். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை உள்நாட்டு பிரபலங்கள் மட்டும் இல்லை, வெளிநாட்டு பிரபலங்களும் கொண்டாடுறாங்க. ஆமாங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் மாபெரும் வெற்றி அடைந்ததை தொடர்ந்து, அதாவது வெற்றின்றது சாதாரண வெற்றி இல்லை, மாபெரும் வெற்றி. இந்த படத்தை வெளியிட்ட அனைத்து திரையரங்கு உரிமையாளர்களும் வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்தை வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர்களும் இந்த வீடியோ வெளியிட்டு இந்த படம் மாபெரும் வெற்றி அப்படின்னு அவங்க கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. அதுக்கு சன் பிக்சருக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதுதாங்க தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்ல இருந்து இந்த படத்தை வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர்ல இருந்து தேட்டர் உரிமையாளர்கள் வரைக்கும், ஏன் அங்க சமோசா விற்கிறவன் டோக்கன் போடுறவன் வரைக்கும் எல்லாருமே லாபம் பார்க்கக்கூடிய ஒரே மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இன்னைக்கு வரைக்கும் இவங்களை எல்லாரையும் வாழ வைக்கும் தெய்வம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இப்போ திரையரங்கு உரிமையாளர்கள் என்ன சொல்றாங்க தெரியுங்களா? நாங்க கரண்ட் பில் கட்டுறதுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் தேட்டருக்கு, ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் வந்து இன்னைக்கு நாங்க கல்லா கட்டிட்டு இருக்கோம் அப்படின்னு வெளிப்படையாவே அறிவிச்சிருக்காங்க. இதோ பார்த்துட்டு இருக்கீங்களே, இது எப்போ தெரியுங்களா? இது ஹவுஸ்ஃபுல் காட்சி செப்டம்பர் ஏழாம் தேதி. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். நாலாவது வாரத்துல செப்டம்பர் ஏழாம் தேதி காட்சி இன்னைக்கு ஹவுஸ்ஃபுல்லா இருக்கு. அது தலைவருடைய அற்புதம், அதிசயம். எல்லாரும் இந்த படத்துக்கு எவ்வளவு நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனாலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அங்க படம் பார்த்துட்டு வெளியே வரக்குள்ள எல்லாரும் சொல்றது என்னன்னா படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது வேற. கூடவே அவங்க சொல்றது என்னன்னா, கூவுறவங்க கூவிட்டு தான் இருப்பாங்க, அவங்கள மாத்த முடியாது, ஆனா தலைவருடைய கூலி படம் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளா தான் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு அவங்க படம் பார்த்துட்டு வரவங்க சொல்ற வார்த்தை இது. நீங்க வேணா போய் பார்க்கலாம் ரிவ்யூ. இப்போ வரைக்கும் ரிவ்யூ போட்டு தான் இருக்கிறாங்க தலைவருடைய படத்துக்கு. இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. தலைவருடைய படம் இன்னமும் பாத்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் ஓடிட்டு இருக்கு. ஆமாங்க, இன்னமும் பாத்தீங்கன்னாக்கா ஹைதராபாத்து எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கு. என்ன ஒண்ணு, புதிய வரவுகள் புதிய படங்கள் வந்ததுனால கொஞ்சம் தேட்டரை வந்து கம்மி பண்ணிருக்காங்க. இன்னும் ஸ்டெடியா தான் ஓடிட்டு இருக்கு. இது ஒரு ஃபென்டாஸ்டிக் என்னன்னா, இப்ப பாருங்க செப்டம்பர் ஏழாம் தேதி அப்ப மதராசி படம், புது படங்க, சிவகார்த்திகேயனுடைய படம் வருது. ஆனாலும் தலைவருடைய அந்த கூலி படத்துக்கு இருபது நாளுக்கு மேலேயும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளா ஓடுது. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். சமூக வலைதளங்கள்ல இந்த ஒரு போட்டோ ஒண்ணு வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இது என்ன போட்டோ அப்படின்னாக்கா, இவங்க தீபா, இவங்க வந்து ஆங்கரா பணிபுரிஞ்சிருக்காங்க. இவங்க ஒரு தனி யூடியூப் சேனலாகவும் இருக்கிறாங்க. இவங்க ஒரு பிரபலம் அப்படின்னு சொல்லப்படுது.
தலைவரை சந்திச்சு அவங்க பாருங்க போட்டோ எடுத்து, அது இல்லாம தலைவருக்கு முத்தம்லாம் கொடுத்துருக்காங்க. தலைவர் ரொம்ப கியூட்டா இருக்காருங்க ஜெயிலர் டூல. இவங்க ஜெயிலர் டூல நடிக்கிறாங்களா என்னன்னு தெரியல, ஆனா இந்த போட்டோ வைரல் ஆகிட்டு இருக்கு. எது எப்படியோ எந்த பிரபலமா இருந்தாலும் சரி தலைவரை கொண்டாடாம இருக்க மாட்டாங்க. அது உள்நாட்டு பிரபலமா இருந்தாலும் சரி, வெளிநாட்டு பிரபலமா இருந்தாலும் சரி. இப்போ வெளிநாட்டு பிரபலம் ஒருவர், இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜப்பானை சேர்ந்தவர். இவரு தலைவருடைய ரசிகர். நான் தலைவருடைய படத்தை விரும்பி பார்ப்பேன், தலைவர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் அவருடைய வெறித்தனமான தீவிரமான ரசிகர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நினைச்சிருக்கும் பாருங்க, இவர் தான் இவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தீவிர ரசிகர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானை சேர்ந்த டஹா ஹீரோ சகுராய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ தலைவரை பிடிக்காம தலைவரை கொண்டாடாம ஒரு மனிதன் இருக்க முடியாது. அப்படி கொண்டாடாதவன் அவன் மனிதனே கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவான். ஏன்னா தலைவர்கிட்ட இருக்கிற அந்த அற்புத குணம், அதுவும் இல்லாம அவரு யங் ஜெனரேஷனுக்கு கொடுக்குற அந்த அட்வைஸ், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதமான அவருடைய ஸ்பீச் இன்னைக்கு எல்லாரையும் கவர்ந்திருக்கு. குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அவருடைய பேச்சை கேட்கணும் அப்படின்னு ஆவலா இருக்காங்க. ஏன் அப்படின்னாக்கா அவரு எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நினைக்கக்கூடிய ஒரு மனிதர். அதனால அவரை கொண்டாடணும். ஏன் தலைவரை கொண்டாடணும் அப்படின்னு கேட்கிற நிறைய அந்த தற்கூரிங்களுக்கு சொல்றது இதுதாங்க. இவரு எழுபத்தி அஞ்சு வயசு ஆகியும் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஹீரோ, அதுவும் இல்லாமல் நம்பர் ஒன் ஹீரோ, சூப்பர் ஸ்டாராகவே இருக்காரு. அதுக்காகவே இவரை கொண்டாடி ஆகணும். அதுக்கு மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு அவர் நூத்தி எழுபது படங்களுக்கு மேல நடிச்சிருக்காருங்க. அவர் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஹிட் அப்படின்னு சொன்னாலே பதினாறுக்கு மேல கொடுத்துருக்காருங்க. அதுக்கப்புறம் இந்திய அளவுல பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹிட், அதாவது அற்புதமான காவியங்களை நம்ம தலைவர் கொடுத்திருக்காரு. இதுக்காகவே இவரை கொண்டாடணுமான்னா இல்ல, பால்கே விருது வாங்கியிருக்காரு. தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாருங்க. வெளிநாடுகள்ல இருக்கிற அனைத்து நாடுகளுக்கும் இப்போ வந்து கூலி படம் பார்த்தீங்கன்னா நூத்துக்கும் மேற்பட்ட திரையரங்குகளை வெளியாகி பட்டையை கிளப்பிச்சு, உங்களுக்கே தெரியும். ஓவர்சீஸ்ல இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் தான் கிங்கா இருக்காரு. இப்ப பாருங்களேன், நிறைய இந்த பாக்ஸ் ஆபீஸ் போடுற அந்த டுபாக்கூர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், லியோ படத்தை எடுத்துருங்க. ஏன் லியோ படத்தை போடுறீங்கன்னே தெரியல. அவர் தான் சொல்லிட்டாரு, லியோ படம் இவ்வளவுதான் வசூலாச்சு, தேட்டரிக்கல் என்ன நூத்தி அறுபது கோடி தான் அப்படின்னு சொல்லியாச்சு. மீதி எல்லாம் என்ன, அதெல்லாம் வடை, அவ்வளவுதான். அது என்ன ஏதுன்னு அவருக்கு தான் தெரியும். அவரே சொல்லிட்டார்ல, அவர் தானே முன்னாடியே அறுநூறு கோடின்னு சொன்னாரு, அவரே தான் இன்னைக்கு நூத்தி அறுபது கோடின்னு சொல்லிட்டாரு. அவ்வளவுதான், முடிச்சிடணும். முடிஞ்சுதா? திருப்பி வந்து நீங்க லியோவை தூக்கிட்டு வந்து நொட்டக்கூடாது. கபாலி பாத்தீங்கன்னா ஆயிரம் கோடின்னு சொன்னாரு. அப்ப ஆயிரம் கோடி ஏன் நொட்ட மாறுறீங்க? அதை நான் உங்ககிட்ட கேக்குறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஓவர் சீசன் சொல்லிட்டேன்னு நீங்க சொல்றீங்க. அவருடைய படங்கள் தான் மூன்று படங்கள் இருக்கு, உங்களுக்கு தெரியும். Two point O, Jailer, Coolie, முக்கியமா கபாலி. கபாலி பாத்தீங்கன்னா உலக அளவுல, அதாவது ஓவர்சீஸ்ல வந்து ஓவர் ஃபுல் அப்படின்னு சொன்னார். அமெரிக்காவில் மட்டும் நூறு கோடி அப்படின்னாரு. அப்படின்னா பாத்தீங்கன்னா இது ஒரு லிஸ்ட்ல வரணும்ல, ஏன் அதை சேர்க்க மாறீங்கன்னு தான் கேக்குறேன். நீங்க தானு சார் சொல்றது அவரு ப்ரொடியூசர் தானே, அதை ஏன் நீங்க கேட்க மாட்டீங்க? எவனோ சொன்னா திருப்பி அதை மாத்தி சொல்றான், அப்ப அவன் சொல்றதை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. இப்போ கபாலி படத்தை ஏன் லிஸ்ட்லயே சேர்க்க மாட்டீங்க? எனக்கு அது ஒண்ணுமே புரியல. ஏன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான வசூல் வேட்டை நடந்துச்சு. அது இல்லாம அறுநூத்தி இருபது கோடி அப்பயே சொன்னது. அப்படின்னா பாத்தீங்கன்னா தலைவருடைய ஐநூறு கோடி பட்டியலில் கபாலி படமும் ஒண்ணு. ஓவர்சீஸ்ல இருபது மில்லியன் ரீச் பண்ண படங்கள்ல கபாலி ஒண்ணு. அப்ப நான்கு படங்கள் தலைவருடைய ஓவர்சீஸ்ல சாதனை படைச்சிருக்கு, இருபது மில்லியன் டாலர் வசூல் பண்ணி. இதுமாரி சொல்லிக்கிட்டே போலாம். செல்வாக்கு மிக்க நடிகர். எந்த ஒரு பிரபலம் ஒரே ஒரு ஃபோன் பண்ணா போதும், ஈவன் பிரைம் மினிஸ்டரா இருக்கட்டும், ஈவன் முதலமைச்சரா இருக்கட்டும், யாருக்கா இருந்தாலும் ஒரு ஃபோன், அவ்வளவுதான். நான்கு ஐந்து தலைமுறையா இன்னைக்கும் பாக்ஸ் ஆபீஸ் கிங்காவே நம்பர் ஒன்னாவே இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சுல அடியெடுத்து வைத்தாலும் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் தான் நம்பர் ஒன்னா இருக்காரு. இருந்த போதிலும் சம்பளம் பார்த்தீங்கன்னாக்கா இவரை மிஞ்ச ஒரு ஆளு கூட கிடையாது. ஆனா கம்பு சுத்தவன் சுத்திக்கிட்டு தான் இருக்கிறான். என்னென்னலாம் பண்ணி தலைவரை எப்படியாவது வீழ்த்திடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா அவரை வீழ்த்த முடியாது. ஏன்னா தலைவருக்கு வாலி ஜாதகம் பல பேர் சொல்லி கேட்டிருப்போம், எதிர்த்து ஜெயிக்க முடியாது. ஆமாங்க, இறைவன் அவருக்கு அருளியது. துரோகத்தால் ஜெயிக்கலாம், ஆனா அது அவர் ரசிகர்கள் இருக்கும் வரை நடக்காது. அது அவருக்கு கிடைத்த வரம். தலைவரை ஏன் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லணும்னா அந்த லிஸ்ட் நீண்டுகிட்டே போகுது, நீண்ட நடை பதிவா போய்கிட்டு இருக்கு. அதனால இதோட முடிச்சுக்கிறேன். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க கமாண்ட்ல இன்னும் எதனால தலைவரை கொண்டாடலாம் அப்படின்றத கருத்துக்களை சொல்லுங்க. சில தற்கூரிகள் புரிஞ்சுக்கிட்டோம், தற்கூரிங்களுக்கு மூளையில எட்டுட்டோம். இந்த மாரி ஒரு தலைவரை கொண்டாடாம அவரை ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்லை, வெக்கமா இல்லை? சொல்லுங்க. நீங்க ட்ரோல் பண்ண வேண்டிய ஆள் யார் தெரியுமா? பூமர் மாமாவை தான். ஓகேவா? ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் நான்காவது வாரத்திலையும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாவே ஓடுகிறது. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.